இந்தியாவின் முஸ்லிம் தேசியவாத அரசியல் கட்சியாகிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீகின் எழுபத்தி ஏழாவது ஸ்தாபக தினம் தேசம் முழுவதிலும் உள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் தொண்டர்களாலும் கட்சி நிர்வாகிகளாலும் மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு மார்ச் பத்து அன்று துவக்கப்பட்ட இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய முதல் மாநாடு சென்னையில் உள்ள ராஜாஜி ஹாலில் கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. தேசத்தின் பெரும்பான்மையான இஸ்லாமியர்கள் பங்கு வகிக்கக்கூடிய அரசியல் கட்சியாக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் விளங்குகிறது. தமிழ்நாடு, கேரளா உட்பட தேசத்தின் பல்வேறு மாநிலங்களில் அதிக முனைப்போடு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் செயல்பட்டு வருகிறது. அகில இந்திய தலைவர் கே எம் காதர் மொய்தீன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி தேசம் முழுவதிலும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய ஸ்தாபக தினம் மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது.
தொகுதி சார்பாக மாநில வர்த்தக செயலாளர் எஸ் எம் ஆலம்கான் தலைமையில், மாவட்ட பொருளாளர் முன்னணியில், மாவட்ட செயலாளர், துணைச் செயலாளர் ஜலாலுதீன் தலைமையில் நடைபெற்றது.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் எழுபத்தி ஏழாவது ஸ்தாபக தினத்தை முன்னிட்டு திருவல்லிக்கேணி CNK ரோடில் அமைந்துள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய கட்சி கொடி ஏற்றி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வின் பொழுது பொதுமக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் இனிப்புகளை வழங்கி மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். மாநில வர்த்தக அணியினுடைய செயலாளர் எஸ் எம் ஆலம்கான் அவர்களின் தலைமையில் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வின் பொழுது மாவட்ட பொருளாளர் எஸ் ஏ மாலிக் அவர்களும் எம் ஓ எஸ் முகமது சுலைமான் அவர்களும் சேப்பாக்கம் பகுதி செயலாளர் ஜலாலுதீன் அவர்களும் சேப்பாக்கம் பகுதியுடைய செயலாளர் எம் ஓ எஸ் முகமது சுலைமான் அவர்களும் மாநில துணைத் தலைவர் ஜலாலுதீன் உட்பட கட்சியின் முக்கிய பிரமுகர்களும் ஜமாத்தை சேர்ந்தோரும் இந்த நிகழ்வின் பொழுது கலந்து கொண்டு மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர்.